ஆமா, தள்ளி நில்லுங்க. இதோ வந்துவிட்டார். தமிழக முதல்வர் கூட்டத்தில் நீண்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். மக்கள் வெள்ளத்தில் நீண்டு கொண்டிருக்கிறார். வந்துவிட்டார். நாட்டை நல்லாட்சி காத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய தமிழக முதல்வர் வந்துவிட்டார். நம்முடைய தமிழக முதல்வர் இதோ வந்துவிட்டார். 40 நமதே, நாடும் நமதே. நம்முடைய தமிழக முதல்வர் வந்து கொண்டிருக்கிறார். எல்லோரும் முதல்வருக்கு ஆரவாரம் செய்யும்போது உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதல்வர் வரும்போது உங்களுடைய ஆரவாரத்தை காட்டுவேன். இதோ நம்முடைய முதல்வர் வந்துவிட்டார். தமிழ்நாட்டை கட்டி காட்டும் போது எப்ப பாட்டு நிறுத்து, பாட்டு நிறுத்து, பாட்டு நிறுத்து. தமிழ் புரட்சி தலைவர் அண்ணா, புரட்சி தலைவர் அண்ணா, புரட்சி தலைவர் தமிழக முதல்வர், தமிழக முதல்வர், தமிழக முதல்வர், புரட்சி தலைவர் அண்ணா, தமிழக முதல்வர், தமிழக முதல்வர், தமிழகத்தை நல்ல முறையில் ஆட்சி செய்யும் தமிழக முதல்வர், தமிழக முதல்வர், தமிழக முதல்வர், தமிழக முதல்வர், தமிழக முதல்வர், தமிழக முதல்வர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நம்முடைய தமிழக முதல்வர், தமிழக முதல்வர், தமிழக முதல்வர், தமிழக முதல்வர், நம் நாட்டை நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிற தமிழக முதல்வர். நாடும் நமதே, 40 நமதே. நம்முடைய தமிழக முதல்வர். முதலமைச்சர் இருக்காங்க. மெதுவா போங்க, மெதுவா போங்க. ஏன் கொடுத்தவங்க அப்படி வாங்க, பின்னாடி கொடுத்தவங்க பின்னாடி வாங்க சாமி. ஏப்பா கொடுத்த முன்னாடி வாங்க. நம்முடைய தமிழகத்தை நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிற தமிழக முதல்வர் வந்துவிட்டார். மக்கள் எல்லாம் ஆரவாரமா இருங்க. திமுக புறமுதற்கு ஓடுவதற்கு நம்முடைய முதல்வர் 1000 தொகுதி 25,000 வாக்கு முன்னணியாக இன்று நம் முதலமைச்சர் முன்னே சபை தந்து ஒரு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இல்லை சத்தம் முடியாது. புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நம்முடைய தமிழக முதல்வர், நம்முடைய தமிழக முதல்வர், தமிழக முதல்வர். அமைதியாக முதலமைச்சர் பேசக்கூடாது.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா தெய்வத்தை வணங்கி இந்த சிறப்பான தேர்தல் பிரச்சார கூட்டம் மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, மகளிர் சேர்ந்த சகோதரிகளே மற்றும் கூட்டணி கட்சி சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய திராவிட ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய திராவிட முற்போக்கு, தேசிய முற்போக்கு திராவிட கழகம், புதிய தமிழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், புரட்சி பாரதம், பெருந்தலைவர் மக்கள் கட்சி, சமத்துவ மக்கள் கட்சி மற்றும் நம்முடைய கூட்டணி கட்சியிலே அங்க வைக்கின்ற கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, அத்தனை பேருக்கு பணிவான வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்து நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே மத்தியிலே ஒரு நிலையான ஆட்சி மலர வேண்டும், திறமையான ஒரு நிலையான ஆட்சி மலர வேண்டும், திறமையான பாரத பிரதமர் வேண்டும். அதற்காக நடைபெறுகின்ற தேர்தல். ஆகவே இந்த தேர்தலிலே நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணியின் சார்பாக கழகத்துடைய வெற்றி வேட்பாளர் சகோதரர் manoj pandiyan முன்னாள் எம்பி அவர்களுக்கு இரட்டை லட்சணத்திலே வாக்களிங்கள். நமது சின்னம் இரட்டை சின்னம், நமது சின்னம் இரட்டை சின்னம். வாக்களிப்பீர் இரட்டை சின்னத்திற்கு. அதை இன்றைய தினம் நாடு பாதுகாப்பா இருக்கணும், நாட்டு மக்கள் வளமோடு வாழ வேண்டும். அப்படி திறமையான பாரத பிரதமர் இந்த நாட்டை ஆண்டாதான் நாடு வளம் பெறும். ஆகவே நாடு வளம் பெற நல்ல ஒரு திறமையான வலிமையான உறுதிபட இருக்கின்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பாரத பிரதமர் வர வாக்களிப்பி இரட்டை சின்னத்திற்கு. ஏன்னா நாடு பாதுகாப்பா இருந்தா தான் ஆலங்குளத்துல நாம நிம்மதியா வாழ முடியும். ஏன்னா பாதுகாப்பு மிக முக்கியங்க. இன்னைக்கு எத்தனையோ அரசியல் தலைவர் இருக்கிறாங்க, ஆனா நம்ம நாட்டை பாதுகாக்கக்கூடிய தகுந்த தலைவர்கள் எவரும் கிடையாது. திறமை வாய்ந்த, சக்தி வாய்ந்த, எந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் துணிச்சலோடு நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஆற்றல் மிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஆகவே மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. இன்றைக்கு வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி இந்த ஆலங்குளம் பகுதி. ஆகவே இந்த ஆலங்குளம் பகுதியை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துடைய கோட்டையா உலகின்ற பகுதி இந்த பகுதி. ஆகவே அந்த கோட்டையை எக்க கோட்டையா வருவதற்கு நம்முடைய நாடாளுமன்ற வேட்பாளர் மரியாதைக்குரிய சகோதரர் manoj pandiyan அவர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களியுங்கள்.
இன்றைக்கு இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி முழுவதும் நிறைவேற்றிட்டாங்க. என்னென்னலாம் சொன்னாங்களோ 2011 சட்டமன்ற தேர்தலில் அத்தனையும் படிப்படியா நிறைவேற்றி தேர்தல் அறிக்கை முழுவதும் நிறைவேற்றப்பட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அதே வேளையில திமுக தேர்தல் நேரத்தில் அறிக்கை வெளியிட்டாங்க. 2 ஏக்கர் நிலமற்ற விவசாயிக்கு 2 ஏக்கர் நிலம் கொடுப்பதா சொன்னாங்க. எத்தனை பேர் கொடுத்திருக்கிறாங்க? எல்லா விவசாயம் தானே. அப்புறம் பொய் பேசிதானே தேர்தல் அறிக்கை பொய்யான அறிக்கை தானே. அதனால பொய் அறிக்கைன்னு சொல்றோம். வெற்றி அறிக்கைன்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். தம்பி, இந்த கொடி அந்த இதை கொஞ்சம் கீழே டிவி எடுக்கிறாங்க, டிவி எடுக்கிறாங்க. 2-3 கொடி கீழே இருக்கு. இன்றைக்கு இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது ஆட்சி எப்படி மேற்கொண்டார்களோ அதே வழியில் அம்மாவுடைய அரசு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அம்மா கொண்டு வந்த திட்டம் சிந்தாமல் சிதறாமல் மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதில் கவனமாக இருந்து சேர்க்கின்ற அரசு அம்மாவுடைய அரசு. இன்றைக்கு நாட்டு மக்கள் என்ன எண்ணுகின்றார்களோ அதை நிறைவேற்றுகின்ற அரசு அம்மாவுடைய அரசு. நான் ஒரு விவசாயி, விவசாயிகளுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்தவன். இன்றைக்கும் நான் விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றேன். அதே நான் விவசாய குடும்பத்திலே பிறந்து வளர்ந்து அரசியலில் ஈடுபட்டு படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற விவசாயி முதலமைச்சராவது முதல் தடவை. அந்த பெருமை அனைவருக்கும் சாரும். நான் முதலமைச்சராக இருப்பது அனைத்து விவசாயிகளுக்கும் பெருமை. அனைத்து விவசாயிகளும் முதலமைச்சராக இருப்பதாக நான் கருதுகிறேன். ஆகவே விவசாயியுடைய நலன் கருதி அம்மாவுடைய அரசு ஆங்காங்கே இருக்கின்ற ஏரிகள் குளங்களை ஆழப்படுத்தி அதற்காக குடிமராமத்து திட்டத்தை அறிவித்தது அம்மாவுடைய அரசு. அதனால ஏரி குளங்களை தூர்வாரி அதன் மூலமாக நீரை சேமித்து கோடை காலங்களிலே அந்த நீர் விவசாயத்துக்கு பயன்படுது. அதே போல இன்றைக்கு அம்மாவுடைய அரசு பருவ காலங்களில் பெய்கின்ற நீர் ஓடையின் வழியாக நதியின் வழியாக உபரியா போய் கடல்ல கிடக்குது. அந்த நீரை தடுப்பதற்கு தடுப்பணை கட்டுவதற்கு 1000 கோடி ஒதுக்கி அந்த திட்டத்தை துவக்கியாச்சு. அதுக்காக எத்தனை தடுப்பணை வேணாலும் விவசாயிகளுக்கு கட்டித்தரப்படும். அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. விவசாயத்துக்கு முன்னுரிமை. அதே போல எல்லா குடும்பத்தைக்கும் தைப்பொங்கல் என்று எல்லா குடும்பத்தைக்கும் 1000 ரூபாய் வழங்கி அரசு அம்மாவுடைய. அதே போல எல்லா தொழிலாளி குடும்பம், அது விவசாய தொழிலாளியா சரி, கட்டட தொழிலாளியா சரி, தொழிலாளி என்று சொன்னா வேலை செய்வது எல்லாமே தொழிலாளி. அனைத்து தொழிலாளி குடும்பங்களுக்கும் 2000 ரூபாய் அம்மாவுடைய அரசு வழங்கும். இந்நேரம் வழங்கி முடிச்சிருப்போம். ஆனா திமுக தலைவர் தேர்தல் ஆணையத்தில் போய் புகார் கொடுத்ததுனால நிறுத்தி வச்சுட்டாங்க. அதையும் நிறுத்துகின்ற தலைவர் யாருன்னா திமுக தலைவர் தான். ஆனா தேர்தல் முடிஞ்ச உடனே எல்லா தொழிலாளர் குடும்பத்துக்கும் 2000 ரூபாய் வந்து சேரும்.
அதே போல பேரூராட்சி பகுதி, இந்த பேரூராட்சி பகுதியில மக்களுக்கு தேவையான திட்டங்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். இந்த பேரூராட்சியில வீடு இல்லாத ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு அடுக்குமாடி காங்கிரீட் வீடு பேரூராட்சியில் கட்டப்படும். அதே போல ஊராட்சிகளுக்கு பசு வீடுகள் கட்டி தரப்படும். பசு வீடுகள் கட்டி தரப்படும். எல்லா மக்களுக்கும் மின்சார இணைப்பு பெற்ற அனைவருக்கும் 100 யூனிட் மின்சாரம் அம்மாவுடைய அரசு தான் இலவசமா தருது. இந்தியாவுல எந்த மாநிலத்திலையும் கரண்ட் இலவசமா வீட்டுக்கு கொடுத்த வரலாறு கிடையாது. ஆனா அம்மாவுடைய அரசு 100 யூனிட் மின்சாரம் எல்லா வீட்டுக்கும் கொடுக்குது. நாளைக்கு தங்கம் அம்மாவுடைய அரசு கொடுக்குது. 20,000 50,000 திருமண உதவி திட்டம் அம்மாவுடைய அரசு கொடுக்குது. அம்மா இருசக்கர வாகனம் 25,000 மானியமா கொடுக்குது. அதே போல காப்பீட்டு திட்டம் 2 லட்சம் வரைக்கும் நீங்க தனியார் மருத்துவமனை போய் சிகிச்சை பெறலாம். காப்பீட்டு அட்டை வச்சிருக்கீங்க. இப்ப 5 லட்சமா உயர்த்தி இருக்குது. அந்த 5 லட்சம் வரைக்கும் தனியார் மருத்துவமனை போய் நீங்க சிகிச்சை பெற்றுக் கொள்ளலாம். ஏதாவது நோய்வாய்ப்பட்டா தனியார் மருத்துவமனை போய் நீங்க சேர்ந்தீங்கன்னா இப்ப 5 லட்சம் வரைக்கும் சிகிச்சை பெற்றுக்கலாம். எல்லாமே அம்மாவுடைய அரசு செய்த சாதனை. 100 நாள் வேலை திட்டத்தை 200 நாளாக உயர்த்துறதுக்கு அம்மா அரசு பாடுபடும். அதோட மத்திய அரசு சிறு குறு விவசாயிகளுக்கு 4 மாதத்திற்கு ஒரு முறை 2000 ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு கொடுத்து இப்ப நம்முடைய விவசாயியுடைய வங்கி கணக்கு வந்துகிட்டு இருக்குது. உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வியை கொடுத்தது எங்களோட எந்த அரசாங்கம் கொடுத்தது? ஆக எல்லா திட்டத்தையும் நீங்க அம்மாவுடைய நிறைவேற்றப்பட்டு வருகிறது. ஆனா திமுக அராஜகம் அண்மையில தலைவிரி தாடிட்டு இருக்குது. நீ அழகு நிலையத்திற்கு போனா பெண்களை பிடிச்சி அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. பெண் கதை கதை எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்துட்டு அராஜகம் எல்லை மீறி போயிட்டு இருக்குது. அதே போல 5 நாளைக்கு முந்தி ரயில போகும்போது கர்ப்பிணி பெண்ணை ஒரு திமுக செயற்குழு உறுப்பினர் பலாத்காரம் செய்ய முயற்சி போது அவர் மேல வழக்கு போட்டு சிறையில் இருக்கார். ஸ்டாலின் பெண்கள் பாதுகாப்பு பத்தி பேசுறார். நான் வருவா டிவியில பேசுறேன். உங்க கட்சிக்காரனை திருத்தையா, உங்க கட்சிக்காரன் கரெக்டா இருந்தா பெண்கள் பாதுகாப்பா இருப்பாங்க. அதே போல பிரியாணி கடைக்கு போறாங்க, புரோட்டா கடைக்கு போறாங்க, நல்லா சாப்பிடுறாங்க. பில்லு கேட்டா கடைக்காரன் அடிக்கிறான். உடனே அடுத்த நாள் ஸ்டாலின் போய் கட்ட பஞ்சாயத்து பண்ண போறார். ஸ்டாலின் போய் கட்ட பஞ்சாயத்து பண்ண போறார். எல்லா தொலைக்காட்சியிலும் பாத்தீங்களா? ஸ்டாலின் ஹோட்டல் கடையில் போய் கட்ட பஞ்சாயத்து பண்றது. கட்ட பஞ்சாயத்து பண்ற தலைவர் திமுக தலைவர் கட்ட பஞ்சாயத்து பண்ற தலைவர் ஆயிட்டார். ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு திட்டமும் அம்மாவுடைய அரசு மக்களுக்கு சேவை செய்து வருகின்ற நேரத்தில் சுட்டிக்காட்டி தடையெல்லாம் மின்சாரத்தை கொடுப்பதும் எங்களுடைய அரசு. இன்னைக்கு மின்மிகை மாநிலமா இருக்குது.